வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. TNPSCயோட GROUP-1 தேர்வை யார் எழுதலாம்? GROUP-1 தேர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, UPSCயில் எப்படி IAS, IPS, IRS போன்ற உயர் பதவிகளுக்காக நடத்தக்கூடிய தேர்வு வந்து சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன்ஸ். அது பாப்புலராக வந்து IAS exam அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் சிவில் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய GROUP-1 தேர்வு நடக்கும். இந்த GROUP-1 தேர்வுல இருந்தால் யார் எடுப்பாங்க அப்படின்னா, என்னென்ன போஸ்ட் அப்படின்னா, deputy collector, DSP, assistant commissioner commercial tax officer, district fire officer, deputy registrar in cooperative societies போன்ற பதவிகளுக்கு, இப்போ ACL assistant commissioner of labour exams, இது மாதிரிலாம் இப்போ சேர்க்குறாங்க. இதுக்கு முதல் எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறது, eligibility is very simple. GROUP-1 தேர்வு எழுதுறதுக்கு வந்து நீங்கள் ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும். ஏதாவது ஒரு டிகிரி, ப்ரொஃபஷனல் டிகிரியாக இருக்கலாம், BA Tamil இருக்கலாம், BA history, BSc math, என்ன BA, BSc, BCom, BC, ஏதாவது ஒரு UGCயால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும். 21 வயது வந்து பூர்த்தி ஆகியிருக்க வேண்டும். இந்த கட் ஆஃப் டேட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து எந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வருதோ அந்த வருஷத்தோட ஜூலை 1ஆம் தேதியை கட் ஆஃப் டேட்டாக வச்சிருப்பாங்க. அந்த கட் ஆஃப் டே அந்த ஒன்று பிரகாரம் தான் 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கிறோம். அதே மாதிரி மேக்சிமம் லிமிட் வந்துடக்கூடாது. அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். மேக்சிமம் லிமிட் என்ன, யாருக்கு எவ்வளவு அப்படின்ட்டு. அப்போ இப்போ 2025 வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு கட் ஆஃப் டேட் அப்படிங்கிறது என்னன்னா 1 July 2025. So GROUP-1 தேர்வு எழுதுனா 21 வருடம் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். 34 வயது முடிஞ்சிருக்க கூடாது. ஸோ 21 வயசு முடிஞ்சிருக்க எல்லாருக்குமே பொருந்தும். அதாவது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் 1 ஜூலை 2004க்கு முன்னாடி பிறந்திருக்கணும், அதுக்கு பின்னாடி பிறந்திருக்க கூடாது. இது ஜென்ரல் கேட்டகரிக்கு 34 வருடம். இதே நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் நீங்கள் வந்து BL படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கமர்ஷியல் டேக்ஸ் வணிக வரித்துறையில் வந்து உதவி ஆணையராக புரியறதுக்கு வந்து ஏஜ் லிமிட் ஒரு வருஷம் அதிகம். ஸோ அப்போ வந்து 34 அப்படின்னா நீங்கள் வந்து 35 வரைக்கும் நீங்கள் திரும்ப இது எல்லாமே நான் சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது தெரியாது. வாய்ப்புகள் இப்போதைக்கு 50-50 தான். ஏன்னா மற்ற இந்த டான்ஜெட்கோ மற்ற எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 வருஷம் கொரோனா இதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. சப்போஸ் அது கொடுக்கல அப்படின்னா அப்போ ஜென்ரல் கேட்டகரிக்கு 32 வருடம் தான், 32 வருடம். ஸோ ஜென்ரல் கேட்டகரிக்கு 34 வருஷம் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 2/7/1991க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. சப்போஸ் இல்லை 32 வருடம் தான் அப்படின்னா அப்போ 2/7/1993க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. யாரா இருக்கலாம் ரிசர்வேஷன் இருக்கு அப்படின்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 39 வருடம். ஸோ 39 வருடங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ அந்த 2 இயர்ஸ் கொரோனா பீரியட் அந்த ரிலாக்ஸேஷன் இருந்துச்சுன்னா அப்படின்னா 39, அப்படி இல்லைன்னா 37 தான் ஆக்கப்படும். அதுக்காக தான் நம்ம வந்து பல வருடங்களாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். GROUP-1க்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு குறைந்தபட்சம் 45 கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஒன் டைமாவது 45 கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக எல்லாரையும் சந்திச்சு கொண்டு இருக்கிறோம். அதற்காக நிறைய ஒரு கூட்டம், பேரணி, ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஸோ ரிசர்வேஷன் வந்து யாருக்கு அப்படின்னா பிசி இருக்குது, பிசி முஸ்லீமுக்கு இருக்குது, எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, அதுக்கப்புறம் டிடபிள்யூ ஆதரவற்ற கைம்பெண்களுக்கு இப்போதைக்கு ரிசர்வேஷன் இருக்குது 39. இதே நீங்கள் வந்து பிஎல் படிச்சிருந்தீங்க அப்படின்னா 40 வருடங்கள் அந்த ஏசிங்கிற கமர்ஷியல் டேக்ஸ் போஸ்ட்டுக்காக மட்டும். 39 வருடம் அப்படின்னா நீங்கள் வந்து 2 ஜூலை 1986க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. இதே 40 வருடம் வேணும், இந்த நீங்கள் பிஎல் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 2 ஜூலை 1985க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. இல்லை சார் அது வந்து 2 வருஷம் கிடையாது இந்த தடவை அப்படின்னா அப்போ 37 வருடம் ஆயிருதோ, அப்போ வந்து 2 ஜூலை 1988க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. ஸோ இதுதான். ஸோ GROUP-1 தேர்வுக்கு யார் அப்படின்னா இந்த பட்டப்படிப்பு ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் இந்த ஏஜ் கிரைட்டீரியா வந்து ஃபாலோ பண்ணணும். உங்கள் கோர்ஸ் சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள், இப்போ வந்து நீங்கள் GROUP-1க்குரிய டெஸ்ட் பேட்சஸ், இப்போ 2025க்குரிய test batches, online classes, regular classes, online classes, இது ஆன்லைன் கிளாஸஸ் நாளையிலிருந்து ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? நீங்கள் வந்து சில வகுப்புகளை வந்து நீங்கள் 1 வீக் வகுப்புகளை இலவசமாக அட்டன் பண்ணிக்கலாம். அது GROUP-1, GROUP-2, 2A அல்லது GROUP-4 exam, எந்த எக்ஸாம்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணணுமோ அதை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க, உங்களுக்கு ஒரு வார வகுப்புகள் வரும். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சஸ், ஒரு சில டெஸ்ட் நான் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க, உங்களுக்கு அனுப்பப்படும். So all fees with discounts only. Further discount வேணும்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. வேற ஜென்ரல் query, சரிங்களா, கோர்ஸ் சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும்தான் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு WhatsApp message அனுப்பணும். வேற ஜென்ரல் query உங்களுக்கு டவுட், அதுக்கு வந்து ரிப்ளை உங்கள் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அது இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் கமெண்ட்டாக வந்து டைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லா படிங்க. 2025 நான் ஏற்கனவே போட்டிருக்க பழைய வீடியோ நீங்கள் பாருங்கள். அதில் 8th pay commission வரப்போகுது. அப்போ நிறைய சேலரி எல்லாமே அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். அது எஸ்பெஷலி என்ட்ரி லெவலில் புதுசாக சேர்றவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ வேக்கன்சி வந்து ஒரு டீசெண்டாக வரும், ரொம்ப அதிகமாக வராது, ரொம்ப கம்மியாக வரும். ஸோ அதனால் நல்லா படிங்க. All the best. நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.